அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். என் பெயர் T.முஹம்மது ஹாரிஸ். நான் மதார் குல்சும் மதரசாவில் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். நான் எடுத்த தலைப்பு நோன்பின் மகத்துவம். இஸ்லாம் போதிக்கும் அடிப்படையான இபாதத்துகளில் நோன்பும் ஒன்றாகும். ரமலான் மாதத்தில் நோன்பு நோற்பது இஸ்லாத்தின் அடையாள சின்னங்களில் ஒன்றாகும். நோன்பின் மாண்புகளையும் மகத்துவங்களையும் புரிந்து கொள்ள இஸ்லாம் அதற்கு வழங்கியுள்ள சிறப்புகளை அறிந்து கொள்வது முக்கியமாகும். ஆரம்ப காலங்களில் குடும்பத்தில் மூத்தவர்கள் அனைவரும் நோன்பிருப்பதால் சிறுவர்கள் அனைவரும் நோன்பு நோற்று வந்தனர். இதனால் நோன்பு என்பது அனைவராலும் கடைபிடிக்கப்படும் ஒரு இபாதத்தாக இருந்தது. ஆனால் இந்த முறை குறைந்து வருகின்றது. பெரியவர்கள் பலரும் தொழிலை காரணம் காட்டி நோன்பு நோற்பதை விட்டு விடுகின்றார்கள். வாலிபர்களில் சிலரிடம் இந்த போக்கு வளர ஆரம்பித்து விட்டது. முன்பெல்லாம் தொழாதவர்கள் கூட நோன்பை விடாத அளவுக்கு வாழையடி வாழையாக வந்த வழிபாட்டு முறையாகும். இந்த முறை கொஞ்சம் கொஞ்சமாக குறைவது ஆபத்தான அறிகுறிகளில் ஒன்றாகும். எனவே நமக்கு சம்பந்தமான விழிப்புணர்வும் நமக்கு அவசியமாகும். இஸ்லாத்தின் தூண்களில் ஒன்று. நோன்பு என்பது இஸ்லாத்தின் தூண்களில் ஒன்றாகும். இது இல்லாமல் இஸ்லாம் எனும் கட்டிடத்தை கட்டி எழுப்ப முடியாது. ரமலான் மாதத்தில் நோன்பு நோற்பது கட்டாய கடமை என்பதை ஏற்காதவர் முஸ்லிமாக முடியாது. ஈமானின் அடையாளம். ஒருவர் நோன்பை முறையாக நோற்கிறார் என்றால் அது அவரின் ஈமானின் அடையாளம். இதனால்தான் நோன்புடன் தொடர்புடன் உள்ள பல ஹதீஸ்களில் வந்துள்ளது. ரமலான் மாதத்தில் ஈமானுடனும் அல்லாஹ்விடம் கூலியை எதிர்பார்த்து நோன்பு நோற்பாரோ அவருக்கு முந்திய பாவங்கள் மன்னிக்கப்படும். நோன்பு அல்லாஹ்விற்குரியது. நோன்பு எனக்குரியது என்று அல்லாஹ் கூறுகிறான். நோன்பு எனக்குரியது என்று அல்லாஹ் கூறுகிறான். எல்லா நற்காரியங்களும் அல்லாஹ்விற்குரியது. அப்படி இருக்கும் பொழுது நோன்பை மட்டும் ஏன் அல்லாஹ் இப்படி குறிப்பிட்டு கூற வேண்டும் என்ற கேள்வி எழலாம். அளவில்லா கூலி. அடுத்த எல்லா அமலுக்கும் அல்லாஹ் தான் கூலி நன்மைகள் கொடுக்கிறான். நோன்பிற்கு மட்டும் ஏன் அல்லாஹ் கூலி கொடுக்கிறேன் என்று கூறுகிறான்? வரக்கூடிய ரமலான் மாதத்தில் 30 நோன்பையும் நோற்க அல்லாஹ் நம்மளுக்கு அருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.